அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான தலைப்பை பற்றி பேச உள்ளோம். இஸ்லாமிய பார்வையில் பூனையுடன் தொடர்புடைய 14 விஷயங்கள். நம் வீடுகளில் பூனைகள் பொதுவாக இருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் இவற்றை எவ்வாறு பார்க்கிறது, எதை கவனிக்க வேண்டும்? 10 நிமிடங்களுக்குள் 14 முக்கிய விஷயங்களை ஆராய்வோம். பூனையை வளர்க்கலாமா? நிச்சயமாக வளர்க்கலாம். இஸ்லாமில் இதற்கு எந்த தடையும் இல்லை. நபி சல் கூறியுள்ளார்கள், பூனை தூய்மையான உயிரினம். அவற்றை அன்போடு பராமரிப்பது சுன்னாவாகும். அவற்றுக்கு உணவும் தண்ணீரும் வழங்குவது புண்ணிய செயலாகும். பூனை நஜஸ் அசுத்தமாகுமா? இல்லை, பூனை தூய்மையானது. நாய் அல்லது பன்றியைப் போலல்லாமல் பூனையின் உடல் நஜஸ் என கருதப்படுவதில்லை. ஆனால் அவற்றின் மலம் நஜஸ் ஆகும். அதை தூய்மையாக கையாள வேண்டும். பூனையை பராமரித்தால் புண்ணியம் கிடைக்குமா? நிச்சயமாக. பூனைக்கு உணவும் அன்பும் வழங்குவது அல்லாஹுவின் ஆசீர்வாதத்தை பெற உதவும். ஒரு உயிரினத்தை பராமரிப்பது சுன்னாவாகும். இது நமக்கு சவாப், புண்ணியம் வழங்கும். பூனையை வாங்கலாமா? ஆம், பணம் கொடுத்து பூனை வாங்குவதில் தவறில்லை. ஆனால் இஸ்லாம் தேவையற்ற செலவு, இஸ்ராஃப் தவிர்க்கப்பட வேண்டும் என்கிறது. எனவே அதிக விலை கொடுக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். பூனையை விற்பது அதுவும் அனுமதிக்கப்பட்டது. இமாம் நவவி ரஹ் கூறியுள்ளார், பூனையை விற்பதற்கு இஸ்லாமில் தடையில்லை. ஆனால் இதையும் நியாயமாக செய்ய வேண்டும். பூனையை கொல்லலாமா? ஒருபோதும். பூனையை கொல்வது ஹராம், தடை செய்யப்பட்டது. நபி சல் ஒரு சம்பவத்தை கூறியுள்ளார்கள். ஒரு பெண் பூனையை கட்டி வைத்து உணவு கொடுக்காமல் கொன்றதால் நரகத்தில் நுழைந்தாள். பூனையை கொன்றால் கை நடுங்கும் என்பது மக்களின் நம்பிக்கை மட்டுமே. இதற்கு ஹதீஸில் ஆதாரம் இல்லை. பூனை தொந்தரவு செய்யும்போது என்ன செய்யலாம்? உதாரணமாக, வீட்டில் நுழைந்து உணவை திருடினால் அல்லது மலம் கழித்தால் பூனையை விரட்டலாம். ஆனால் அதை துன்புறுத்தவோ கொல்லவோ கூடாது. இரக்கத்துடன் கையாள வேண்டும். பூனையின் ரோமம் நஜசாகுமா? பூனையின் உடல் தூய்மையாக இருந்தாலும் உதிர்ந்த ரோமம் நஜசாகும். தொழுகை உடையிலோ தொழுகை பாயிலோ ரோமம் இருந்தால் அதை நீக்கிவிட்டு தொழ வேண்டும். தொழுகையின் போது பூனை அருகில் வந்தால், பூனை மடியில் அமர்ந்தால், காலில் தேய்த்தால் அல்லது தொழுகை பாயில் வந்தால் தொழுகை பாதிக்கப்படலாம். ஏனெனில் பூனையின் உடலில் வெளியிலிருந்து வந்த நஜஸ் இருக்கலாம். இதை கவனிக்க வேண்டும். பூனைக்கு மணி கட்டலாமா? பூனையின் கழுத்தில் மணி கட்டுவதற்கு தெளிவான தடை இல்லை. ஆடு அல்லது பசுவுக்கு மணி கட்டுவது போல இதுவும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் தெளிவான ஆதாரம் இல்லாததால் கவனமாக இருப்பது நல்லது. பூனையின் ரோமமோ நகமோ வெட்டலாமா? நிச்சயமாக. இது பூனையின் தூய்மை மற்றும் ஆரோக்கியத்துக்கு உதவும். இதில் எந்த தவறும் இல்லை. பூனைக்கு தடுப்பூசி போட வேண்டுமா?
ஆம், தடுப்பூசி அவசியம். பூனை கீறினாலோ கடித்தாலோ மனிதர்களுக்கு தொற்று ஏற்படலாம். எனவே தடுப்பூசி பூனையின் மற்றும் நமது ஆரோக்கியத்துக்கு முக்கியம். பூனைக்கு பெயர் வைக்கலாமா? நிச்சயமாக சிஞ்சு, மஞ்சு போன்ற பெயர்கள் வைக்கலாம். ஆனால் இஸ்லாமில் மரியாதைக்குரிய பெயர்களான பிலால், சல்மான் போன்றவற்றை உயிரினங்களுக்கு வைப்பது அவமரியாதையாகும். அதை தவிர்க்க வேண்டும். பூனையை நாடு கடத்தலாமா? பூனையையோ அதன் குட்டிகளையோ நாடு கடத்துவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பிரசவித்த பூனையின் குட்டிகளை தாயிடமிருந்து பிரிப்பது கொடுமையானது. அனைவரையும் ஒன்றாக மற்றொரு இடத்துக்கு மாற்றுவது நல்லது.